ஒன்றிய பாஜக அரசு அரசியல் விவகாரங்களுக்கான குழுவை கூட்டி அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் மூலமா மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கும்போது கூடவே சேர்த்து சாதிவாரி கணக்கெடுப்பையும் நாங்கள் எடுப்போம் அப்படிங்கிற அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவிப்புக்கு பின்னாடி உள்ள அரசியல் காரணங்கள் என்ன அப்படிங்கிறத குறித்து நம்ம கொஞ்சம் விவரமா பேச போறோம். அதோட சேர்த்து தமிழ்நாட்டில் ஒரு கட்சி இருக்கு. அந்த கட்சி என்ன பண்ணும் அப்படின்னா, மாநில அரசோ ஒன்றிய அரசோ அந்த அந்த அரசுகள்ல இருந்து ஏதாவது ஒரு திட்டம், ஏதாவது ஒரு அறிவிப்பு அப்படின்னு வருமா அப்படின்னு ஸ்மெல் பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அது வந்த உடனே உடனே அறிக்கையை ரெடி பண்ணிடுவாங்க. அறிக்கையை ரெடி பண்ணி ட்விட்டர்ல வெளியிட்டுருவாங்க. என்னன்னு வெளியிடுவாங்க அப்படின்னா, இதுக்கு நாங்க தான் காரணம், எங்க ஐயாவோட உழைப்பு தான் காரணம், 30 வருஷ உழைப்பு, 40 வருஷ உழைப்பு, இந்த உழைப்புகள் தான் இதை செஞ்சிருக்கு, பாட்டாளி மக்கள் கட்சியோட தொடர் அழுத்தத்தின் காரணமாக தான் இந்த திட்டம் செயல்பாட்டுக்கு வந்துச்சு அப்படின்னு. என்ன திட்டமாச்சும் வரட்டுங்களேன், கொஞ்சம் மக்கள் மத்தியில அது வரவேற்கக்கூடிய திட்டமா இருந்தா போதும், உடனே அதுக்கு பாட்டாளி மக்கள் கட்சின்னு பேர் எழுதிடுவாங்க. நரி பேர்ல எழுதுங்கோ, ஓட்டேரி நரி பேர்ல எழுதுங்கோ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கொண்டு போய் நரி பேர்ல எழுதுறது தான் பாட்டாளி மக்கள் கட்சியோட வழக்கமா இருக்கு. அது என்ன அப்படிங்கறத குறித்தும், அவங்களோட பாட்டாளி மக்கள் கட்சியோட அறிக்கை என்ன, விசிகாவோட அறிக்கை என்ன, இன்னும் பிற கட்சிகளோட அறிக்கைகள் என்ன, நிலைப்பாடு என்ன இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து அப்படிங்கிறத விவரமா பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம்.
ஜாதி ரீதியாக சமூகத்தை பிளவுபடுத்துவதற்காகவே காங்கிரஸ் ஜாதிவாரி கணக்கெடுப்பை கோருவதாக பிரதமர் மோடி விமர்சித்தார். ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடந்தால் உங்கள் வீடுகளில் உள்ள நகை உள்ளிட்ட சொத்துக்களை பறித்து பிறருக்கு காங்கிரஸ் கொடுத்துவிடும் என்றும் கடந்த தேர்தலின் போது மோடி பிரச்சாரம் செய்தார். 2021 நடக்க வேண்டிய மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு சுமார் 12,000 கோடி ரூபாய் செலவாகும் என மதிப்பிடப்பட்டது. கடந்த பிப்ரவரி மாதம் தாக்கல் செய்யப்பட்ட ஒன்றிய அரசின் பட்ஜெட்டிலும் மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு வெறும் 574 கோடி மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்பட்டது.
ஒன்றிய அரசு வெளியிட்ட அந்த அறிவிப்பை பத்தி பார்த்துருவோம். என்ன அறிவிப்புன்னா, நாங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க போறோம் அப்படின்னு குழுவை கூட்டி அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் வந்து தெரிவிச்சிட்டாரு. கூடவே என்ன சொல்லியிருந்தாருன்னா, மாநில அரசுகள் சாதிவாரி கணக்கெடுப்பு சர்வே அப்படின்னு நடத்தினதெல்லாம் அதெல்லாம் அரசியல் காரணங்களால, அதனால முழுமையா நாங்க தான் எடுக்க போறோம் அப்படிங்கிற மாதிரியான அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. இதுக்கு பின்னாடி உள்ள அரசியல் என்ன அப்படின்னா, வரும் அக்டோபர் அல்லது நவம்பர் மாசம் வந்து பீகார்ல தேர்தல். அதாங்க பீகார்ல தேர்தல் நடக்கும் போது இன்னும் உங்களுக்கு தெளிவா ஞாபகம் வர மாதிரி சொல்லணும்னா, பஹல்காம் தாக்குதல் நடந்த உடனே வெளிநாடு பயணத்தை எல்லாம் ரத்து செஞ்சுட்டு வேக வேகமா வா மோடி களம் இறங்கிட்டார், இனி அதை பண்ண போறாரு இதை பண்ண போறாருன்னு ஊடகங்கள்லாம் காசை வாங்கிட்டு கொடுக்குற காசுக்கு மேல கூவுறாண்டா கொய்யால அப்படிங்கிற அளவுக்கு கூவிட்டு இருக்கும் போது மோடியோ போயா வேலையை பாருங்க நான் அதுக்கெல்லாம் வரல அப்படின்னு நேரா போய் நிதிஷ்குமார் பக்கத்துல உட்கார்ந்துக்கிட்டு தேர்தல் பிரச்சாரம் பண்ணாரு பாத்தீங்களா? அந்த பீகார் தான். அந்த பீகார்ல தேர்தல் வரப்போது பீகார்ல காங்கிரஸ் கட்சி ஜாதிவாரி கணக்கெடுப்பை பிரதான பிரச்சனையா முன்னிறுத்துறாங்க. அது ஏன் அப்படின்னா, பீகார்ல தான் முதல் முறையா சாதிவாரி கணக்கெடுப்பு சர்வே எடுத்தோம் அப்படின்னு பெரும் பேசு பொருளாகி அது நீதிமன்ற சிக்கல்கள் எல்லாம் இருக்கு. அப்போ அது மட்டும் இல்லாம மோடி தேர்தல் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே அங்க கூட்டத்திலிருந்து சிலர் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு பிரச்சனையா குரல் எழுப்புறதா சொல்லப்படுது. இதன் காரணமா இந்த நெருக்கடிகள் எல்லாம் சூழ்ந்திருக்கிறதுனால, பீகார் தேர்தல் மேகங்கள் மூண்டுகிட்டு இருக்கிறதுனால, அதன் காரணமா அந்த நெருக்கடியை தாங்க முடியாம பீகார்ல சட்டமன்ற தேர்தலில் வெற்றி அடையணும் அப்படிங்கிற காரணத்துக்காக, அதுவும் நிதிஷ்குமாரோட ஆதரவோட கூட்டணி ஆட்சி அமைச்சுக்கிட்டு இருக்கிற பாஜக அரசு அந்த நெருக்கடியின் காரணமா இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படி நடத்த போறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. இன்னும் சிலர் கூட, ஏம்பா பாஜக எப்பப்பா சாதிவாரி கணக்கெடுப்பு வேணான்னு சொல்லியிருக்கு, நடத்த மாட்டோம்னு சொல்லியிருக்கு, அவங்க இப்ப நடத்துறேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சங்கிகள் முட்டு கொடுக்க வருவாங்க. ஆனா உண்மை என்ன அப்படின்னா, கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தல் தீவிர பிரச்சாரம் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. 10 வருஷம் மோடி ஆட்சியின் அதிருப்தியோட தேர்தலை சந்திக்க போது பாஜக. ஆனாலும் கூட அந்த நெருக்கடியின் போதும் கூட பாஜக அரசு நாங்க சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த மாட்டோம், நடத்துவோம் அப்படின்னு ஒரு இடத்துல கூட ஒரு சின்ன வாக்குறுதி கூட அவங்க கொடுத்ததில்லை. பதிலுக்கு மாறா காங்கிரஸ் கட்சி ஜாதிவாரி கணக்கெடுப்பை பெரிய பிரச்சனையா முன்னெடுத்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கூட அதுக்கு பதில் கொடுக்கிற மாதிரி மோடி என்ன பண்ணார் அப்படின்னா, நரேந்திர மோடி என்ன பண்ணாருன்னா, பாருங்க காங்கிரஸ் கட்சி ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து மக்களை பிளவுபடுத்த பாக்குது அப்படிங்கிற பிரச்சாரத்தையும், சாதிவாரி கணக்கெடுப்போ இந்த மாதிரி கணக்கெடுப்பெல்லாம் நடத்தி உங்க சொத்துக்களை எல்லாம் புடுங்கி இஸ்லாமியர்கள் கிட்ட கொடுக்க போகுது காங்கிரஸ் கட்சி அப்படின்னு அங்கேயும் மதவாந்திய மதவெறி வாந்தியத்தான் எடுத்துக்கிட்டு இருந்தாப்புல நரேந்திர மோடி. அப்போ தொடர்ச்சியா சாதிவாரி கணக்கெடுப்போ சமூக நீதியோ இந்த மாதிரியான மக்களுக்கு நன்மை பயக்கிற எந்த சமூக ரீதியில முன்னேற்றம் அடையக்கூடிய எந்த பிரச்சனைக்கும் பாஜக அரசு துணையா இருந்ததே இல்லை. மாறா எதிரா இருந்து சனாதன ஆட்சியை மக்களை அடிமைப்படுத்துற ஆட்சியை கொண்டு வரதுலதான் தீவிரமா கவனம் செலுத்திக்கிட்டு இருக்கு பாஜக ஆட்சி. ஆனா கூட்டணி ஆட்சின்னு அமைஞ்ச பிறகு வேற வழி இல்ல, நிதிஷ்குமார் அரச பீகாரை வெற்றி பெற வேண்டிய நெருக்கடியில் இருக்கு பாஜக. அதன் காரணமா அங்க எழக்கூடிய அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிற நெருக்கடியை சமாளிக்க பாஜக அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் சொல்லியிருக்கே தவிர அது எப்ப நடத்துவோம் அப்படின்னு சொல்லவே கிடையாது. ஏன்னா 10 வருஷத்துக்கு ஒரு முறை தான் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிறது நடத்தப்படும். கடைசியா 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துச்சு. கூடவே சாதிவாரி கணக்கெடுப்புங்கிற பேர்ல சர்வேவும் எடுத்ததா சொல்லப்படுது காங்கிரஸ் ஆட்சி காலத்துல. ஆனா காங்கிரஸும் அந்த சாதிவாரி கணக்கெடுப்போட விவரங்களை வெளியிடல, காங்கிரஸை எதிர்த்து ஆட்சி பிடிச்ச பாஜகவும் இன்னைய வரைக்கும் அந்த தகவல்களை வெளியிடாம இருக்கு, வெளிப்படுத்தாம இருக்கு. நாங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க போறோம் அப்படின்னு சொல்ற பாஜக அரசு முதல்ல ஏற்கனவே எடுத்திருக்கிற அந்த தகவல்களை வெளியிட்டிருந்து அதை சொல்லியிருந்தாலே இப்போதைக்கு இந்த தகவல்களை வெளியிடுறோம், நாங்க இன்னும் துல்லியமான தகவல்களை அடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்த்து நடத்துவோம் அப்படின்னு அறிவிச்சிருந்தா அதுல நாம நம்பகத்தன்மையோட வரவேற்கலாம். ஆனா பாஜக அரசு அப்படி செய்யல. ஏன்னா 2011க்கு அப்புறம் 2021ல மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டிருக்கணும். கொரோனாவை காரணம் காட்டி பாஜக அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பை தள்ளி போட்டு தள்ளி போட்டு எடுக்காம விட்டுட்டாங்க. 2010 வருஷத்துக்கு ஒரு முறை கணக்குப்படி 2011க்கு அப்புறம் 2021, 2021க்கு அப்புறம் 2031ல மறுபடியும் இது மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்படும். அப்படி இருக்கும்போது 2031ல எடுக்க போற மக்கள் தொகையோட சேர்த்து நாங்க சாதிவாரி கணக்கெடுப்பையும் எடுப்போம் அப்படிங்கிற அந்த வாக்குறுதியை பாஜக இப்ப கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அப்படி கொடுத்தாலும் அது பயனற்றது, வீண். ஏன்னா நிச்சயம் 2031ல பாஜக ஆட்சியில் இருக்க போறதில்லை. மக்கள் தொடச்சி எறிய போறாங்க பாஜக. அப்படி இருக்கும்போது என்னைக்கோ நடக்க போற மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு இன்னைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பையும் சேர்த்து நடத்துவோன்னு பொய் வாக்குறுதியை கொடுக்கறதா தான் நாம கணக்கில் கொள்ள முடியும். ஏன்னா ஏற்கனவே பாஜக இந்த மாதிரி பொய் வாக்குறுதியை கொடுத்துருக்கு. 2023ஆம் ஆண்டு 2024 தேர்தலை சந்திக்கிறதுக்காக 2013 வருஷம் கழிச்சு 2036ல வரப்போற பெண்கள் இடஒதுக்கீட்டுக்கான சட்டத்தை இப்ப நாங்க நிறைவேற்றுறோம்னு வாக்குறுதி கொடுத்து நிறைவேற்றினாங்க. ஏன்னா அது நடைமுறைக்கு வரப்போறதே 2036ல தான். அதையே நாங்க 2023ல 13 வருஷத்துக்கு முன்னாடியே நாங்க பண்றோம்னு பண்ணி 2024 தேர்தலை சந்திச்சிச்சு பாஜக பெண்கள் வாக்க வாங்குறதுக்காக. அப்படி இருக்கும்போது எப்போ நடத்த போறோம்னு வாக்குறுதி தராம 2021ல நடத்த வேண்டிய மக்கள் தொகை கணக்கெடுப்பை சாதிவாரி கணக்கெடுப்பா சேர்த்து இந்த வருடம் நடத்த போறோம், அடுத்த வருடம் நடத்த போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல. எப்ப நடத்த போறோங்கிறதே அறிவிக்கல. அதுவும் இல்லாம அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு கிட்டத்தட்ட 12,000 கோடி பட்ஜெட் கணிக்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த விஷயத்துக்காக கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடர்ல ஒன்றிய அரசு ஒதுக்கின நிதி என்னன்னா வெறும் 500 கோடி. 12,000 கோடி எங்க இருக்கு, 500 கோடி எங்க இருக்கு? உண்மையிலேயே அக்கறையோட சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கணும் அப்படிங்கிற அந்த அக்கறையோட இல்ல அரசியல் நெருக்கடியோட பாஜக அறிவிச்சிருந்தா இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு பிளஸ் சாதிவாரி கணக்கெடுப்பை வரும் கூட்டத்தொடர்லயே கூட்டி அதை நாங்க நிறைவேற்றுவோம், வரும் ஆண்டோ இல்ல அடுத்த ஆண்டோ நிச்சயமா சாதிவாரி கணக்கெடுப்பு மக்கள் தொகை கணக்கெடுப்பு சேர்த்து எடுக்கப்படும் அப்படின்னு அந்த காலத்தையும் சேர்த்தே குறிப்பிட்டிருக்கோம் பாஜக. ஆனா அப்படி செய்யல. அப்போ இதுல அரசியல் சூழ்ச்சி இருக்கிறதா, வெறும் தேர்தல் அரசியலுக்காக பீகார் அரசியலுக்காக செஞ்சதா தான் நம்ம பார்க்க முடியும். இப்போ இதையெல்லாம் கடந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு சமூக நீதிக்கு எதிராக இருந்த அந்த பாஜக அரசை பீகார் மக்கள் பணிய வச்சிருக்காங்க, நெருக்கடி கொடுத்து பணிய வச்சிருக்காங்க அப்படின்னு பீகார் மக்களுக்கு வாழ்த்து சொல்லலாம். அதாவது மேலோட்டமா இந்த அறிவிப்பை நம்ம வரவேற்போம் செய்யலாம். இதுதான் இப்போதைக்கு இந்த பாஜகவோட சாதிவாரி கணக்கெடுப்புல உள்ள சூழ்ச்சியும் அரசியல். இப்போ நம்ம இங்க தமிழ்நாட்டுக்கு வருவோம். தமிழ்நாட்டை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லா கட்சிகளும் எல்லா தலைவர்களும் சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிற அந்த விஷயத்த ஒன்றிய அரசோட அறிவிப்பை வரவேற்றிருக்காங்க. ஆனா வரவேற்று கூடுதலா இதை செஞ்சிருக்கணும், காலத்தை தெரிவிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வரவேற்றிருக்காங்க. இதுல விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட அறிக்கை வந்து ரொம்ப பிரமாதமா இருக்கு. அதுலதான் குறிப்பிட்டிருக்காங்க, இந்த மாதிரி பெண்களுக்கான இடஒதுக்கீடு சட்டத்திலையும் இதே மாதிரி பண்ணாங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் அறிக்கைன்னா எப்படி இருக்கணும் அப்படின்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட அறிக்கை ரொம்ப அற்புதமா இருந்துச்சு இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பா. அதுக்கப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சி அறிக்கைக்கு வருவோம். பாட்டாளி மக்கள் கட்சியில இரு துருவங்கள் இருக்கு இல்லையா, கட்சி என்னது கட்சி உண்ணுது அப்படின்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க இல்லையா. அப்படி தொடர்ச்சியா எந்த விஷயங்கள் ஆனாலும் ரெண்டு ட்விட்டர் அக்கௌண்ட்லயும் ஒரே நபர் வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பேரை மட்டும் மாத்தி ஒரே நபர் வந்து அறிக்கையை ரெண்டு அக்கௌண்ட்ல வெளியிட்டுக்கிட்டு இருப்பாங்க, மருத்துவர் ராமதாஸ், மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ரெண்டு பேரும் பாட்டாளி மக்கள் கட்சியோட நிலைப்பாடா இந்த சாதிவாரி கணக்கெடுப்புல என்ன வெளியிட்டிருக்காங்கன்னா, வரவேற்கிறோம், வாழ்த்துறோம், இந்த நிலைப்பாடை வரவேற்கிறோம் அப்படின்னு கொண்டாடிட்டு இதை நரி பேர்ல எழுதுங்கோ, ஓட்டேரி நரி பேர்ல எழுதுங்கோ அப்படிங்கிற மாதிரி 30 வருஷ பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கிடைத்த வெற்றி இந்த வெற்றி சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே போடா போட்டாங்க. எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும், திமுகவா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியா இருக்கட்டும், இன்ன பிற கட்சிகளா இருக்கட்டும், எல்லா கட்சிகளுமே இதை கால நிர்ணயம் சொல்லணும், இதை விரைந்து நடவடிக்கை எடுக்கணும், விரைந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும், இதன் மூலமா சமூக நீதி நிலைநாட்டப்படணும் அப்படின்னு தேசிய அளவுல தமிழ்நாட்டிலிருந்து இந்த விஷயத்தை எடுத்துட்டு தேசிய அளவுல கொண்டு போய் பிரச்சாரம் பண்ண காங்கிரஸ் கட்சியோ இதுக்கு நாங்க மட்டும்தான் காரணம்னு கிளைம் பண்ணிக்கல. இங்க தீவிரமா களமாடிக்கிட்டு இருக்கிற இன்ன பிற கட்சிகளும் நாடாளுமன்றத்துல பல தடவை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் விசிகா சார்பில் சாதிவாரி கணக்கெடுப்பை வலியுறுத்தி பேசியிருக்கார். ஆனா நாடாளுமன்றமே இவங்க யாருமே இது எங்களாலதான் கிடைச்சிச்சுன்னு சொல்லல. விசிகா கூட இதை சமூக நீதி பேசுற கட்சிகளுக்கான வெற்றி அப்படின்னு தான் சொல்லியிருக்கு, எதிர்கட்சிகளுக்கான வெற்றின்னு சொல்லியிருக்கு, இந்தியா கூட்டணிக்கான வெற்றின்னு சொல்லியிருக்கே தவிர இது நாங்க தான் பண்ணது அப்படின்னு எங்கேயுமே யாருமே கிளைம் பண்ணிக்கல. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி நாடாளுமன்றத்துக்கே போகாம ஆப்சென்ட் ஆகிற கட்சி, அது குறித்து எங்கேயுமே ஒரு மக்கள் பிரச்சனையை எங்க பேசணுமோ அங்க பேசணும் அப்படிங்கிற அந்த நிலைப்பாடு இல்லாம தொடர்ந்து ஓய்விலே இருக்கக்கூடிய தலைவரான அன்புமணி ராமதாஸ் இதை உடனே பாட்டாளி மக்களுக்கான கட்சியா உடனே பேர் மாத்தி எழுதிக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து இதைத்தான் பண்ணுது. தமிழ்நாடு அரசாங்கமா இருக்கட்டும், ஒன்றிய அரசாங்கமா இருக்கட்டும், இவங்க தொடர்ந்து பதவி வகிச்சுட்டு வர்றதுனால எம்பியாவோ இங்க எம்எல்ஏவாவோ அவங்க கட்சியை சார்ந்தவங்க இருக்கிறதுனால அங்க அரசாங்கத்துல என்ன திட்டங்கள் வரப்போகுது, என்ன நிறைவேற்ற போறாங்க அப்படின்னு முன்கூட்டிய அறிக்கைகள் இவங்களுக்கு வர்றதுனால எல்லா கட்சிக்கும் கொடுக்குற மாதிரி, இப்ப நாடாளுமன்றமா எந்த பிரச்சனையை பேச போறோம், எதை விவாதம் பண்ண போறோம் அப்படின்னு முன்னாடியே கொடுத்துருவாங்க. அதே போல சட்டம் கொண்டு வர போறாங்களா, அதையும் ஒரு நாள் முன்னாடி அவங்களுக்கு கொடுத்துருவாங்க உறுப்பினர்களுக்கு, பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு. அதே போலதான் சட்டமன்றமா இருந்தாலும் அப்போ இவங்க கட்சியா இருக்கிறதுனால அங்க அவங்களோட சட்டமன்ற உறுப்பினர்களோ பாராளுமன்ற உறுப்பினர்களோ இருக்கிறதுனால முன்கூட்டியே அந்த தகவலை தெரிஞ்சுக்கிறதுனால உடனே ஒரு நாள் முன்னாடியே இவங்க அறிக்கை ரெடி பண்ணி வச்சிருது. அங்க அரசு அறிவிச்ச உடனே ரோட்ல கார் ஓடுதா அது பாட்டாளி மக்கள் கட்சி தான் காரணம், ரோட்ல பஸ் ஓடுதா அது பாட்டாளி மக்கள் கட்சி தான் காரணம், 108 பாட்டாளி மக்கள் கட்சி தான் காரணம், ஏன் இவங்க ரோட்ல எல்லாரும் நடந்து போறாங்களா அதுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தான் காரணம் அப்படின்னு எல்லாத்துக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி. கூடவே இது ஐயாவோட 30 ஆண்டு உழைப்புக்கு கிடைத்த வெற்றி. ஏமா நீ உனக்கு இருமல் தும்பலா, ஐயாவோட 30 வருஷம் உழைப்பு தான் காரணம். ஏமா மெட்ரோ ட்ரெயின்ல டிக்கெட் எடுத்துட்டியா, அதுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி ஐயாவோட 30 வருஷம் உழைப்பு தான் காரணம். ஏமா டாஸ்மாக் கடை திறக்கிறத நேரம் குறைச்சிட்டாங்களா, அதுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி ஐயாவோட 40 வருஷம் உழைப்பு தான் காரணம். ஏமா டாஸ்மாக்ல கடையை குறைச்சிட்டாங்களா, அதுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி ஐயாவோட 40 ஆண்டு கால உழைப்பு தான் காரணம். ஐயோ எடப்பாடி வந்து திறந்த கடையும் திறந்துட்டாரா, டாஸ்மாக் கடை மூடின கடையும் திறந்துட்டாரா, அதுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தான் ஐயாவோட 40 ஆண்டு உழைப்பு தான் காரணம் அப்படி சொல்ல மாட்டாங்க, அப்படியே சொல்ல மாட்டாங்க. இப்படி நம்ம நின்னா நடந்தா பேசினா தும்முனா எல்லாத்துக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி தான் காரணம், ராமதாஸ் அவர்களோட 30 வருஷம் 40 வருஷம் உழைப்பு தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பட்டை அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்படி பீகார் தேர்தலுக்காக, பீகார் மக்களோட நெருக்கடிக்காக, அங்க அவங்க ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒன்றிய பாஜக அரசு மேம்போக்கா எப்ப செய்வோம் எப்படி செய்வோம்னு எந்த அறிவிப்பு இல்லாம பட்ஜெட்ல நிதி ஒதுக்காம ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிவிப்புல இப்ப நீங்க செய்யணும், இந்த நடவடிக்கை எடுக்கணும், இந்த மாதிரி பண்ணணும், கால நிர்ணயம் பண்ணணும், 2021 போனா என்ன, இப்ப நீங்க செய்யுங்க, இப்பல இருந்து 10 வருஷம் 10 வருஷம் நம்ம கணக்கு எடுத்துப்போம் அப்படின்னு ஒரு அறிக்கையை விடல. மாறா பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி ராமதாஸ் என்ன பண்றாங்க, அதுக்கு ஐயாதாங்க காரணங்கோ, அதுக்கு 40 வருஷம் 30 வருஷம் உழைப்பு தாங்க காரணங்கோ அப்படின்னு எழுதிட்டு கூடவே ஐயோ இத்தனை நாளா நம்ம திமுகவையே குறை சொல்லிக்கிட்டு இருந்தோமே, இப்ப எல்லாரும் நம்மளை பார்த்து திரும்பி ஏன் இப்ப திமுகவையே கேட்டுக்கிட்டு இருந்தேன், இப்ப என்ன அஸ்வினி வைஷ்ணவ அமைச்சர் வந்து மாநிலங்கள் எடுக்கிறது அரசியல் காரணம், நாங்க தான் உண்மையா எடுப்போம்னு சொல்றாரு அப்படின்னு கேள்வி கேட்டு போறாங்க அப்படின்ட்டு ஒன்றிய அரசும் எடுக்கும், இருந்தாலும் மாநிலங்களும் எடுக்கணுங்கோ, மாநிலங்கள் எடுத்து அப்பதான் இன்னும் விரிவான தகவல்கள் கிடைக்கும், அதனால மாநில அரசு தான் எடுக்கணும் அப்படின்னு போற போக்குல அறிக்கை விட்டு போறாங்க. என்ன நடக்கணும், எப்படி நடக்கணும், அரசியல் ரீதியான அழுத்தங்கள் எப்படி கொடுக்கணும், ஒரு அறிக்கை எப்படி இருக்கணும், எதையெல்லாம் வலியுறுத்தணும் அப்படிங்கிற எந்த தகவலுமே ராமதாஸ் அவர்கள் அறிக்கையிலையும் அன்புமணி ராமதாஸ் அறிக்கையிலையும் இல்லை. சுய தம்பட்டமோ தங்களை பெருமை பீத்திக்கிறதா மட்டுமே அவங்களோட அத்தனை அறிக்கைகளும் இருக்கு. மக்கள் பிரச்சனைய பாட்டாளி மக்கள் கட்சியோட ரெண்டு தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, ரெண்டு பேரும் தங்களை தலைவர்கள் சொல்லிக்கிறாங்க. அந்த ரெண்டு தலைவர்களோட அறிக்கையில வெளிப்படுறதே கிடையாது. இந்த விடயத்துல மட்டும் இல்ல, எந்த விடயத்திலையும் உண்மையிலே உங்களுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து கொஞ்சம் விவரமா என்ன நடக்கணும் என்ன நடந்திருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட அறிக்கை ட்விட்டர்ல இருக்கு, போய் பாருங்க. ஃபேஸ்புக்ல இருந்தா ஃபேஸ்புக்லயே இருக்கும், போய் பாருங்க. தெளிவா இருக்கு, ரொம்ப தெளிவா அவங்களோட அரசியல் காரணம், இந்த அறிவிப்பு வெளியிட்டது என்ன, அதுக்கு பின்னாடி உள்ள அரசியல் என்ன, என்ன செய்யணும் அப்படிங்கிறத ரொம்ப அழகா அறிக்கையா வெளியிட்டிருக்காங்க, சுய தம்பட்டம் இல்லாம. தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா.